யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா ராசா.
ஆமாம் கேள்வி, இப்போ எதுக்கு என்ன கூட்டு விட்ட? ஏன் இப்போ அவசியம் காரணம் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் முடி. ஆமாம் கேள்வி, காலையில் உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது. அப்படி என்ன வேலை இருக்குது இந்த சீமாட்டிக்கு? என் கார்த்தி மாமாவை கரெக்ட் பண்ணுறதே பெரிய வேலை தான். எப்படிலாம் கார்த்தி மாமாவை கரெக்ட் பண்ணலான்னு சீரியஸாக திங்க் பண்ணிட்டு இருந்தேன். அதை நீ டிஸ்டர்ப் பண்ணிட்ட. இனிமேல் அதுக்கான அவசியம் இருக்காதுடி. ஏன் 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 இத்தனை ஏன் எதுக்கு போடுற? இனிமேல் கார்த்தி மாமா உனக்கு கிடையாது. அதனால நீ அவனை கரெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. கிழவி விளையாட்டுக்கு கூட அந்த மாதிரி பேசாதானே, வெத்தலை அடிக்கிற கல்லை எடுத்து தலையில் அடிச்சு கொண்டு விடுவேன். கொல்லுவ கொல்லுவ, அது வரைக்கும் என் கை புளியாங்க பழிச்சுக்கிட்டு இருக்கும். இவ அடிச்சு கொள்ளுவாளாமே, என் பேத்தி வாழ்க்கையை வீணாக்கிட்டு நீ மட்டும் நல்லா இருக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கியாடி? நான் யாரு பின்ன பக்கத்து வீட்டுக்காரியா? உன் பேத்தி கிடையாதா? நீ என் பேத்தி தான், அதில் நான் ஒன்றும் தப்பு சொல்லலையே. ரெண்டு பேத்தி வாழ்க்கையும் ரெண்டு பேரன் வாழ்க்கையும் ஒரே கல்யாணத்தில் அடங்கி இருக்கும்போது உனக்கு மட்டும் இஷ்டம் இருக்கு, உங்கள் அண்ணனுக்கு இஷ்டம் இல்லைன்னா என்னடி பண்ணுறது? எங்கள் அண்ணனுக்கு இஷ்டம் இல்லைன்னு உனக்கு யார் சொன்னா? இத்தனை காலம் ஆண்டு அனுபவிச்சு எங்களுக்கு தெரியாதாடி? ஒரு மூஞ்ச பார்த்தா அவனுக்கு கல்யாணத்தில் இஷ்டம் இருக்கா இஷ்டம் இல்லையான்ட்டு. ஒழுங்கா உண்மையை சொல்லு, உங்கள் அண்ணனுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா விருப்பம் இல்லையா? ம் கிழவி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்குது. இதுக்கப்புறம் மறைச்சு என்ன பண்ணுறது? உண்மையே சொல்லுவோம், அவனுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. அப்போ என் பேத்தி மனசு எப்படி கஷ்டப்படும்? பத்து நாளில் கல்யாணம், அவள் உசுரை விட்டுக்கிட்டு கிடக்குறா அவன் மேலே. திடீர்னு அவளுக்கு கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னா அதை அவன் மனசை தாங்க மாடி. இதை நீ யாருக்கிட்டயா சொல்லி சரி பண்ணணும்னு நினைக்கிறது இல்லையா? அவன் மட்டும் என் பேத்தியை கல்யாணம் பண்ணிக்கல, என் பேரன் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். அதை மட்டும் மனசில் வச்சுக்க. என்ன கேள்வி பிளாக்மெயிலாம் பண்ணுது? ஆமாடி, பிளாக் மெயில் தான். ஓ இங்கிலீஷ். அதெல்லாம் விடு, இப்போ உனக்கு கல்யாணம் பண்ணணும் அவ்வளோதானே? அதுவும் கார்த்தி மாமாவை கல்யாணம் பண்ணணும், அதுவும் இன்னைக்கே பண்ணிடுவோம். இன்னைக்கே பண்ணிடுவோமா? என்ன கேள்வி வளர்ற? இப்போ உங்கள் அண்ணங்காரன் எங்கடி? உன் ஃப்ரெண்டு வந்தான்னு கிணத்தடிக்கிட்டேன்னு பேசிக்கிட்டு இருந்தான். சரி வா, அவன் என்ன பேசுகிறான்னு போய் ஒட்டு கேட்போம். ஒட்டு கேட்போமா? கிழவி என்ன நினச்சிட்டு இருக்க நீ? உனக்கு கார்த்தி மாமா வேணுமா வேணாமா? வேணும். அப்போ என் பின்னாடி வந்து சேரு. கிழவி போகிற ஸ்பீடை பார்த்தா கண்டிப்பாக இன்றைக்கி கல்யாணத்தை பண்ணிட்டோம் போல் இருக்கே. சரி போவோம், நம்மளுக்கும் கார்த்தி மாமா வேணும்ல.
சொல்லுடா, எதுக்கு இப்போ என்ன வர சொல்லிட்டு நீ மட்டும் உட்காந்துருக்க? கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு ஐடியா சொல்லு மச்சான். இன்னும் பத்து நாள் தான் இருக்கு. டேய் பத்து நாளில் கல்யாணத்தை வச்சுட்டு எப்படா நிறுத்துறது? திடீர்னு பொண்ணு பார்த்துட்டு உனக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீ பிறந்தவனே மீனாட்சிக்கு நீ உனக்கு மீனாட்சின்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்கடா. அந்த கல்யாணத்தை எப்படா நிறுத்த முடியும்? மச்சான் உனக்கே நல்லா தெரியும் என்னோட ட்ரீம் என்னன்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே இருக்கணும்லாம் ஆசையே கிடையாதுடா. என் கெரியரை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். என் ஃபீல்டுலேயே ஒரு படித்த பொண்ணு, அப்படி இல்லை என் ஆஃபீஸில் என் கூட ஒர்க் பண்ணுற பொண்ணு, இந்த மாதிரி இருந்தால் எனக்கு ஓகே. அதை விட்டுட்டு என்னால் இந்த படிக்கட்டெலாம் இருக்க முடியாதுடா. டேய் ஃபஸ்ட்டு நீ எனக்கு பதில் சொல்லு, உனக்கு மீனாட்சியை பிடிக்கலையா, இந்த ஊரை பிடிக்கலையா, இல்லை இந்த கல்யாணம் பிடிக்கலையா? எனக்கு எதுவுமே பிடிக்கல. நான் மீனாட்சி மூஞ்ச கூட நான் சரியாக பார்த்தது கிடையாது. அவள் எப்படி இருப்பான்னு என் மைண்டில் கூட கிடையாது. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. இதை போய் உங்கள் அப்பா கிட்ட சொல்ல வேண்டியதானே? டேய் அவங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லி பார்த்துட்டேன்டா, யார் மண்டையில ஏற மாட்டேது. கல்யாணம் ஆனால் நான் சரியாயிடுவேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது எப்படா சரியாகும்?
சரி வேற என்ன பண்ணலான்ற? ஆனால் உன் தங்கச்சிக்கு கார்த்தியை தானே பிடிச்சிருக்கு. உன் தங்கச்சியை கார்த்தி கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீ மீனாட்சி கல்யாணம் பண்ணிக்கணும். இதானடா பேசி வச்சிருக்காங்க. எந்த காலத்துலடா இருக்காங்க? பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கணும், மாமா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கடா போயிட்டு இருக்கு? ச்சே என்னால் முடியாதுடா. முடியாதுன்னா போய் வீட்டில் சொல்லுடா. அதை விட்டுட்டு புலம்பிட்டு நிற்காத. கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணாக்கிட்டாத. எல்லாருக்கிட்டையும் பேசி பார்த்துட்டு யாருக்கும் புரியுற மாதிரி தெரியல. ஸ்ட்ரைட்டாக மீனாட்சிக்கிட்டே பேசிடலான்னு இருக்கேன். மீனாட்சிக்கிட்டியா? ஆமாம், அவளாக என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா கல்யாணம் நின்றும்ல. எனக்கு அவளை பிடிக்கல, அவளே என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா கல்யாணத்தை எப்படி ஸ்டாப் பண்ணிடுவாங்கல்ல. டேய் பாவண்டா அந்த பொண்ணு, அதுக்கு வெனவு தெரிஞ்சதுலேருந்து ஒன்றா தான்டா நினச்சிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் எனக்கு கவலை கிடையாதுடா. எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் கிடையாது, அவ்வளோதான். இதில் உன் தங்கச்சி லைஃப் அடங்கியிருக்கு மச்சான். அதனால தான்டா மீனாட்சி வாயாலே சொல்ல சொல்கிறேன், எனக்கு அவளை பிடிக்கல, அவளுக்கு என்ன பிடிக்கலன்னு. அப்படி சொன்னால் பிரச்சனை கிடையாது தானே. எங்கள் ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லாத இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சு என்ன பண்ண போறேன்னு அவங்களா ஸ்டாப் பண்ணிடுவாங்கல்ல. நீ சொல்கிறதெல்லாம் லாஜிக் கரெக்டு தான். ஆனால் இதெல்லாம் நடக்குமான்னு தான் தெரியல. நீ சொன்னால் மீனாட்சி புரிஞ்சு போகலான்னு தான் எனக்கும் தெரியல. புரிஞ்சுக்கிட்டு தான்டா ஆகணும். பிடிக்காத என் கூட வாழ்ந்து என்ன பண்ண போறா?
பேராண்டி விட்டா கல்யாணத்தை நிறுத்திட்டு ஓடி போயிடுவான் போல் இருக்கே. பத்து நாள்லாம் தாங்காதே கல்யாணம். இப்போ என்ன பண்ணுறது? நெஞ்சு வலின்னு போய் படுத்துற வேண்டியதான்.
உனக்காச்சும் என் ஃபீலிங்ஸ் புரியுதா மச்சான்? நீனும் அவங்கள மாதிரியே பேசுகிற. எனக்கு புரியாமல் இல்லைடா, ஆனால் இதை எப்படி நிறுத்த முடியும்னு தான் நானும் யோசிக்கிறேன். இது பாசிபிள் கிடையாது இல்லடா.
எப்படியாவது பேரன் பேத்தி கல்யாணத்தை நடத்திடணும். அதுக்கப்புறம் அவனே புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பிச்சிருவான். இது இப்படியே விட்டா சரி வராது, அவசர கல்யாணம் பண்ணாதான் செட் ஆகும்.
என்னாச்சு மச்சான் அத்தைக்கு திடீர்னு கூட்டு விட்டுருந்தீங்க? அதான் மாப்பிள்ள எங்களுக்கும் புரியல. திடீர்னு நெஞ்சு வலின்ற சாத்தா டாக்டர் கூட்டு விட்டுருக்கேன், வந்துட்டு இருக்காரு. எப்படி திடீர்னு வந்தது? பேத்தியை பார்க்கணும் பேரனை பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு மாப்பிள்ள. அதான் உங்க எல்லாருக்கும் சொல்லி விட்டேன். இவரே நல்லா தான் மாப்பிள்ள பார்ப்பாரு. அவர் வந்து பார்த்துட்டு முடியாது அப்படின்னா வெளியூர் ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் அவர் எழுதி கொடுக்குறாரோ அதுக்கு நம்ம இட்டுட்டு போவோம். சரி மச்சான், வாங்க போய் அத்தையை பார்ப்போம்.
ஐயோ என் புருஷன் கூப்பிட்றாரு. ஏங்க நான் வரணுமா? இதோ வரேங்க. என்னை விட்டு பிரிஞ்சிருக்க முடியல உங்களால. ஆ மா அப்படிலாம் சொல்லாதம்மா. என்னாச்சுமா உனக்கு? என்ன பண்ணுதுமா? நான் பெத்த மாவுல வந்துட்டியாடி. உன்னையாச்சும் கடைசியாக பார்த்துட்டு போறேன்டி. என் பேர பிள்ளைகள எங்கடி?
அத்தை ஒன்றும் வருத்தப்படாதீங்க அத்தை, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
இல்லை மாப்பிள்ள, உங்கள் மாமனார் என்ன கூட்டுக்கிட்டே இருக்காரு. நான் போயிடுறேன், என்னால் முடியல. கிழவி இந்த நடிப்பு நடிக்குது. ஐயோ ஆஸ்காரே வாங்கிட மாட்டிருக்கு. அத்தை உங்களுக்கு ஒன்றும் ஆகாதத்தை, இருங்க டாக்டர் வந்துருவாரு பார்ப்போம். யாரு என் மருமவளா? என்ன எம்மா சீரும் சிறப்புமா பார்த்துக்கிட்டடி, அதே மாதிரியே சீரும் சிறப்புமா என்னை எடுத்து போட்டுருந்தேன். மா இவ்வளோ நாள் கழிச்சு உங்க கூடலாம் இருக்கலாம்னு சந்தோஷமா வந்தனேம்மா. பேரன் பேத்திக்கெல்லாம் கல்யாணம் ஏற்பாடு பண்ணமேம்மா. என்னம்மா இந்த நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு உனக்கு? இந்த கல்யாணத்தை நடத்தி போடணும்னு தான் அவசர வேலை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். அது புரியாம சிரிக்குமா வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. ஐயோ நெஞ்சு வலிக்குதே நெஞ்சு வலிக்குதே. என் பேரன் பேத்திலாம் வந்துட்டாங்களா? இதோ வந்துகிட்டே இருக்காங்க அத்தை, நீங்க கவலைப்படாதீங்க.
இங்கே யார் சார் பேஷண்ட்டு? என்னாச்சு? அம்மாவுக்கு தான் டாக்டர் திடீர்னு நெஞ்சு வலி. மாரிமுத்தண்ண நம்ம அம்மாக்கா என்ன திடீர்னு நெஞ்சு வலி? அதான் டாக்டர் தெரியல, கொஞ்சம் பாருங்க. எங்கள் அத்தையை கொஞ்சம் பாருங்க டாக்டர், ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சரி சார் பார்க்குறேன், எல்லாரும் பதட்டப்படாமல் இருங்க. பார்த்தா தானே என்ன பிரச்சனைன்னு சொல்ல முடியும். அதை விட்டுட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரிங்க சார் பாருங்க. என்னம்மா என்ன பண்ணுது உங்களுக்கு?
நெஞ்சு வலிக்குது டாக்டர்.
சரி இந்த பக்கமாக திரும்பி படுங்க.
எங்க அத்தையை காப்பாத்திடுவீங்கல்ல உருண்டை மண்டை டாக்டர்? எங்க அம்மாவை காப்பாத்திடுவீங்கல்ல டாக்டர்?
ரெண்டு பேர் கேட்டது ஒரே கொஷின் தாம்மா. அதுக்கு என்னோட ஒரே ஆன்சர், பேஷண்ட்டை செக் பண்ணாதான் சொல்ல முடியும். சரிங்களா?
ஏன் பாட்டி டிசைன் டிசைனாக கொஷின் கேட்குறாங்களே, இவங்களெல்லாம் நீ எப்படி சமாளிக்க போகிற?
சமாளிக்க முடியாதுன்னு தானே டாக்டரே உங்களை கூப்பிட்ருக்கேன்.
சரி, இப்போ நான் இவங்க கிட்ட என்ன சொல்லணும்? உங்களுக்கு என்னைக்கு தேதி குறிச்சதா சொல்லணும்?
என்னது டாக்டர் கிழவியோட ஆளா?
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ரொம்ப வாயை ஓப்பன் பண்ணாதீங்கம்மா ப்ளீஸ், கொசு உள்ளே போயிடும். அப்புறம் உங்களுக்கு என்னால் வைத்தியம் பார்க்க முடியாது, சரிங்களா?
இதெல்லாம் நமக்கு தேவையா? ஒரு நாள் தாங்கும், நாளைக்கு போய் சேர்ந்துருவோன்னு சொல்லிடுங்க டாக்டர்.
சரிம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரியே சொல்கிறேன். நல்ல விஷயத்துக்காக சொல்கிறேன். அதுவும் மீனாட்சி ரொம்ப நல்ல பொண்ணு, அது வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். சின்ன வயசில் எனக்கு படிக்கிறதுக்கு உங்கள் குடும்பம் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. நான் டாக்டராகி நிற்கிறேன்னா அதுக்கு உங்கள் குடும்பம் தான் காரணம். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு தான் நீங்கள் சொல்கிற பொய்யை நானும் சொல்கிறேன். இதனால் எந்த பிரச்சனையும் வந்துடாது இல்லைம்மா?
இப்படிலாம் பேசி நெஞ்சு வலி வர வச்சிடாதீங்க இத்து போன டாக்டர். தயவு செஞ்சு சொல்லிட்டு கிளம்புங்க.
கிழவிக்கு வாய் கொழுப்பு அதிகம்தான். என்ன டாக்டர், என்னாச்சு எங்கள் அம்மாவுக்கு? ஹார்ட் அட்டாக் உங்கள் அம்மாவுக்கு, அதுவும் ரொம்ப சிவியராக வந்திருக்குப்பா. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, ஹார்ட் அட்டாக்கா? இப்போ என்ன டாக்டர் பண்ணுறது? பெரிய ஹாஸ்பிட்டல் எதுக்காவது கூட்டிட்டு போட்டுமா? எங்கே கூட்டிகிட்டு போனாலும் அவங்களுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. சர்ஜரி பண்ணலான்னா அவங்க வயசு பார் ஆயிடுச்சு. அதனால சர்ஜரியும் ஆப்ஷன் கிடையாது. எங்கே போனாலும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. அந்த ட்ரீட்மெண்ட்டை நானே பார்த்துட்டேன். டேப்லெட் கொடுத்துருக்கேன். பெயின் இருக்கும்போது போடுங்க, பெயின் கண்ட்ரோல் ஆகும். அவங்க இப்போதைக்கு நல்லா பார்த்துக்கணும், அவ்வளோதான் முக்கியம். அவங்கள நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாட்களை எடுத்துகிட்டு போகலாம். என்ன டாக்டர் சொல்கிறீங்க? ஆமாம் சார், இந்த மாதிரி வயசானதுக்கப்புறம் ஹார்ட் அட்டாக் வர்றதெல்லாம் யூஸ்வலாக ஃபஸ்ட் அட்டாக்லேயே போயிடுவாங்க. பாட்டி ஏதோ தெம்பாக இருக்கிறதுனால அட்டாக்கை தாங்கிட்டு படுத்திருக்காங்க. இப்போதைக்கு வலி நிற்கிறதுக்கு டேப்லெட் கொடுத்துருக்கேன். திருப்பி ஒரு வாட்டி பாட்டிக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி எந்த விஷயமும் நடக்கக்கூடாது. இப்போ என்ன விஷயம் நடந்துச்சு? இப்போ அம்மா கதிர்ச்சி கொடுக்குற மாதிரி நாங்கள் எதுவும் சொல்லலைங்களே. தெரியலப்பா, அவங்க ஆழ் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு எண்ணம் போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு கேட்டு நிறைவேற்றி வைங்க. அதெல்லாம் நடந்தால் கூட அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக சான்சஸ் இருக்குது. இன்னொரு வாட்டி அட்டாக் வந்தால் என் கையில் கிடையாது, அவங்க கையிலையும் கிடையாது, போய் சேர வேண்டிதான். என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, இதை நான் சொல்லி தான் ஆகணும், நீங்கள் கேட்டு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
என்ன டாக்டர் வாரம் ஆயிரம் டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காரு, இதை நான் சொல்லியே ஆகணும்னு.
பாட்டிக்கு அடி மனசுக்குள்ளே பேரம் பேத்தி கல்யாணத்தை பார்க்கணுன்னு ஒரு நினப்பு கிடக்கு. அதை நடத்தி வச்சிங்கன்னா கூட பாட்டி ஏந்து உக்கார்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
பிடிச்சிட்டான் டாக்டர் பாயிண்ட்டு.
பத்து நாளில் பண்ணுறதா தான் முடிவு பண்ணி வச்சுருக்கோம் டாக்டர். நாங்கள் ஊருக்கு வந்ததே அதுக்கு தான். பிள்ளைங்க கல்யாணத்தை நடத்துறதுக்கு பத்து நாளில் உங்கள் கல்யாணம் இருக்குது டாக்டர். அத்தை வேறு இந்த டைமில் இப்படி ஆயிட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க சந்தோஷப்படுவாங்கன்றேன். பத்து நாள் இருக்குது பாஞ்சு நாள் இருக்குன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க விருப்பம் அதானா இன்னைக்கு பண்ணிட்டு போங்களேன்.
என்ன டாக்டர் சொல்கிறீங்க?
ஆமாம்மா, பாட்டி மனசுக்குள்ளே பேரம்பேத்தி நினப்பு தான் அதிகமாக கடந்துக்கிட்டு இருக்கு. பேரம்பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும், பேரம்பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும்னு. எங்கே பத் நெஞ்சு வலி வந்தோடனே பத்து நாளில் போய் சேர்ந்துட போகிறோன்னு பாட்டி அந்த பயத்தில் வேற இருக்குது. எங்களுக்கு எங்கள் அத்தை உயிர் தான் முக்கியம். அவங்க கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டா நாங்கள் இப்போவே பண்ணுறதுக்கு ரெடி தான். இதான் மாப்பிள்ளை தான் பொண்ணு முடிவு பண்ணி வச்ச கல்யாணம் எப்போ பண்ணா என்ன? சரி, உங்கள் குடும்பத்துக்குள்ளே பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. பாட்டியை பார்த்துக்குங்க. மாத்திரை கொடுத்துருக்கேன். ரொம்ப வலிக்குதுன்னு சொன்னால் அந்த மாத்திரையை போடுங்க. இப்போதைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன், வலி குறையும்.
வேற வழியே இல்லைங்களா உருண்டை மண்டை டாக்டர்?
அழுகையை நிப்பாட்டிட்டு ஆவற காரியத்தை பாருங்கம்மா. தேவையில்லாமல் ஒரு உயிரை போக வச்சிடாதீங்க. அந்த உயிர் போனதுக்கப்புறம் அவங்க முன்னாடி கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு ஃபீல் பண்ணுறதை விட அவங்க இருக்கும்போதே கல்யாணத்தை நடத்தி வச்சு அழகு பாருங்க. நான் கிளம்புறேன்.
அண்ணா பசங்க எங்கண்ணா?
வயலுக்கு போயிருந்தாமா, செம்பு நக்கிக்கிட்ட சொல்லி விட்டேன். அவன் போய் அவனை கூட்டிட்டு வரேன்னு இருக்கான், வந்துக்கிட்டு இருப்பாமா.
மீனாட்சி எங்க?
கோயிலுக்கு போயிருந்தா அண்ணி, வந்துகிட்டு இருப்பா அவளும்.
ஆகாஷை வர சொல்லிட்டேம்மா, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசிட்டு இருந்தான், இதோ வந்துருவான். என்ன முடிவு எடுத்திருப்பான்னு எனக்கு தெரியுது. கல்யாணத்தை பண்ணிடுவான். அத்தை கண்ணு முன்னாடி அத்தா பேச்சு தெம்பா இருந்து உட்காடுறாங்களான்னு பார்ப்போம்.
என்ன அண்ணன் சொல்றாரு?
ஆமா அண்ணி, எங்கள் அம்மா ஒருத்தவங்க தான் இருக்காங்க, அப்பாவும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே சொந்தமும் போயிட்டான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போகிறேன்? எங்கள் அம்மா முன்னாடி பேரன் பேத்தி கல்யாணம் நடக்கிறது சந்தோஷம் தான், நடந்துட்டு போட்டுமே.
சரிங்க அண்ணி.
மாப்பிள்ள சரி வருமா இது? பத்து நாளைக்கு அப்புறம் நடக்க போகிற கல்யாணம் தானே மச்சான். எப்போ நடந்தா என்ன, அத்தை கண்ணு முன்னாடி நடக்கணும். அப்போ வச்சு அவங்க தெம்பா இருந்து உட்காந்துருக்கட்டும். பத்து நாள்ல என்ன ஆகும் தெரியாதுன்னு தானே டாக்டர் சொல்லிட்டு போறாரு. சரி மச்சான்.
ஐயோ கயிறுல என்னக்கா உனக்கு பாடம் கட்டி வச்சிருக்கானுவோ?
இன்னும் பாடெல்லாம் கட்டல அத்தை.
யாரு மருமவளா? பாடம் ஒன்று கட்டாததான் பாக்கி. இப்போ நான் ஒரு பேச்சுக்கு சொன்னால் பதில் சொல்கிறத பற்றியாவே ஒன்றும் ஆகாது சித்தி, நீங்கள் ஏன் அப்படி பேசுறீங்க? எடி ஒரு கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அதை சீக்கிரம் பண்ணி தொலைச்சா என்னடி? பேரன் பேத்தி கல்யாணம் நினப்பதா ஆடி மனசுல அறுத்துக்கிட்டு இருக்க என்னவோ. அதை பண்ணி வைக்கிறதுல என்னடி உங்களுக்கு? பத்து நாள் வண்டி எடுத்துட்டு போனா எடுத்தும் கவுத்தனா சித்தி பண்ண முடியும். இப்போ அம்மா உடம்பு சரியில்லை ஒன்று கல்யாணத்தை பண்ணிடலாம் தான் முடிவு பண்ணிட்டோம். மஞ்ச கயிறு முடிஞ்சு எடுத்துருவாங்க. எங்க இன்னும் ரெண்டு பேரனும் பேத்தியும் கூப்பிடுங்க, கல்யாணத்தை பண்ணி விடுவோம். எங்கள் அக்கா தான் தெம்பே இருந்து உட்காருவா. சரிங்க சித்தி, எடுத்துட்டு வரோம். ஐயோ அக்கா இருளாயி என்னாச்சு உனக்கு? என் கூட பிறந்த பிறப்பு திருகாணி, கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி போடுடி. அடுத்ததானக்கா வந்திருக்கேன், நடத்தி போடுவோம். கிழவிங்க ரெண்டும் எவ்வளோ அல்டிமேட்டாக நடிக்குதுங்க. எப்பா கிழவி மொத்தத்தையும் செட் பண்ணி வச்சுட்டுல வந்து படுத்திருக்கு.
அப்பத்தான் என்னாச்சு அப்பத்தான் உனக்கு?
அப்பதான் இந்த கிழவி நடிக்குதுன்னு தெரியாமல் நம்ம ஆள் வேற கதறி கதறி அழுதுட்டு இருக்காரு. இந்த பிளான்ல நம்மளும் இருக்கான்னு தெரிஞ்சா என்ன ஆகும்னு தெரியலையே. அம்மாச்சிக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கப்பா.
எப்படிம்மா திடீர்னு அம்மாச்சிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சு? அதுக்கு இங்கேயும் படுக்க வச்சுட்டு இருக்கீங்க, வேற ஏதாவது டவுன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போனோம்ல.
அவரே நல்லா படித்த டாக்டர் தான்ப்பா, பார்த்துட்டு போயிட்டாரு. இந்த வயசுக்குலாம் வேறு ஹாஸ்பிட்டல் போனாலும் ஆப்ரேஷன் பண்ணாலும் தாங்காது, இதுக்கப்புறம் அட்டாக் வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஐயோ நெஞ்சு வலிக்குதே. எடி தங்கச்சியா இருக்கா நீ? என் பேரன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டான், யோசிச்சு விடுவான். சீக்கிரமாக தாலி எடுத்து கட்ட சொல்லுடி. ஐயா ஒரு மனுஷி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, இப்போதான் எப்படி வந்தது, ஏன் வந்தது, எந்த ஆஸ்பத்திரிக்கு போச்சுன்னு கேட்டுட்டு உட்காந்துருக்க. உங்கள் அம்மாச்சிக்காரி கடைசியாக ஒரு ஆசை சொல்லிருக்கா, அதை நிறைவேற்றி வைங்க, போய் சேரட்டும். போயிடுவேனே முடிவு பண்ணிட்டா இவ. சரி பேசட்டும். ஆமாய்யா, இன்னொரு தடவை நெஞ்சு வலி வர்றது கூட சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா. இன்னும் ஒரு வாட்டி வந்துச்சு அப்படின்னா அம்மாச்சியை யாராலையும் காப்பாற்ற முடியாத ஐயா. அம்மாச்சி அடி மனசுக்குள்ளே உங்கள் எல்லாரும் கல்யாணத்தையும் பார்க்கணுன்னு நினப்போட இருக்கு.
அதுக்கு இப்போ என்னம்மா பண்ண சொல்றீங்க?
என்னய்யா என்ன பண்ண சொல்கிறேன்னு கேட்குற? தாலியெல்லாம் மஞ்சள் முடிஞ்சு வச்சாச்சியா, கட்டுற வேலை தான், கட்டிடுங்கய்யா.
என்ன பாட்டி ஏதோ மாட்டை பிடிச்சி கட்டுன்ற மாதிரி கட்ட சொல்றீங்க? கல்யாணம்னா அவ்வளோ ஈஸியாக போயிடுச்சு உங்களுக்கு.
ஐயோ நெஞ்சு வலிக்குதே. தே வரங்க, உங்கள் தாத்தா கூட்டுக்கிட்டே இருக்காரு பேராண்டி, கட்டியா போய் சேர்றேன்.
டேய் ஆகாஷ், அம்மாச்சி இல்லாத லைஃப் எல்லாம் நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. எதுக்குடா வந்தோம் ஊருக்கு? அம்மாச்சி கூடலாம் இருக்கணுன்றதுக்காக தானே வந்தோம். பத்து நாளைக்கு அப்புறம் நடக்க போகிற கல்யாணம் இன்னைக்கு நடக்க போகுது, அவ்வளோதானே. இப்போ நீ மட்டும் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னு வச்சுக்கோயேன், எங்கள் யாரையுமே நீ உயிரோட பார்க்க முடியாது.
என்னம்மா இப்படிலாம் சொல்கிறீங்க? பொறுமையாக பண்ணலான்னு தானே சொல்கிறேன். அவசர அவசரமாக பண்ண சொல்கிறீங்களேன்னு தான் நான் கேட்குறேன்.
நம்மளுக்கு அம்மாச்சி உயிர் தான் முக்கியம். ஒழுங்கா மீனாட்சி கழுத்தில் தாலி கட்டு. மாப்பிள்ள, நீங்களும் அக்ஷயா கழுத்தில் தாலி கட்டுங்க மாப்பிள்ள.
அம்மாச்சிக்கு அதுதான் ஆசைண்ணா. அம்மாச்சி போனதுக்கப்புறம் கல்யாணம் நடந்து என்ன ஆக போகுது? நான் அம்மாச்சி ஆசையை நிறைவேற்றுறதா முடிவு பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே.
கட்டுங்கய்யா. அம்மாச்சி
உனக்காக தான் அம்மாச்சி இந்த அவசரமான கல்யாணமே. எங்கள் கல்யாணத்தை பார்க்கணுன்னு தானே உனக்கு ஆசை. நடந்தாலாச்சும் நீ கொஞ்சம் தெம்பா வரியான்னு பார்க்குறோம். உயிரை காப்பாற்றுறதுக்காக நடக்கிற கல்யாணம், இதில் நம்ம மனசாட்சியோட தான் நடந்துக்கணும். கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு? நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா. ராசாவே உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளம் வாடுது.
கல்யாணம் நடந்துருச்சா? நடந்துருச்சுக்கா, நல்லபடியாக கல்யாணம். கிழவி கல்யாணத்தை நடத்தி வச்சிருச்சு. ஆட்டம் இதுக்கப்புறம் தான் ஆரம்பம்னு நினைக்கிறேன்.